Welcome to Weld Pugazh channel. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. தொடர்ந்து எனக்கு ஆதரவு தாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி வீடியோவில் மிகவும் பயனுள்ள தகவலை பற்றி பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஆரணி மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகளுக்கான பிரத்யேக வீடியோ. நம்ம வீடு, அலுவலகம் மற்றும் இண்டஸ்ட்ரியல் ஏரியா, மாட்டுக் கொட்டகை இந்த மாதிரி அனைத்து வகையான roofing solution, roofing sheet, steel material, தகடுகள் மற்றும் பிளேட்டுகள் அனைத்தும் ஒரே இடத்தில் வாங்க சிறந்த இடம் எதுன்னு நம்மளுக்கு ஒரே குழப்பமாக இருக்கும். அது எந்த இடம்னு சொல்லிட்டு தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். நம்ம ஆரணியில் அமைந்துள்ள நியூ ஆரணி ஸ்டீல், இதுதான் கடை பேருங்க. அந்த கடையை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். அந்த கடை எங்கே அமைஞ்சிருக்குதுனாக்கா சூரியகுலமேடு, சூரியகுலமேட்டில் இருக்குது. சென்ட் ஜோசப் கான்வென்ட் அதுக்கு பக்கத்தில், சூரியகுலமேட்டுக்கும் ஜோசப் கான்வென்ட்டுக்கும் இடையில இருக்குது. நம்ம இப்போ அந்த கடை முன்னாடி தான் நின்றுட்டுருக்கோம். இது வந்து ஒரு குரூப் ஆஃப் கம்பெனி, இபிஎம்னு பேர் அதுக்கு, E B M. அந்த குரூப்பில் மூணு பார்ட்டாக இருக்குது. ஷீட் மெட்டல் தனியாக, பழைய இரும்பு தனியாக, புது இரும்பு தனியாக இருக்குது. புது ஸ்டீல் கம்பெனியான தான் நம்ம இருக்கிறோம் இப்போ. இதுதான் என்ட்ரன்ஸு. என்ட்ரன்ஸ் பாருங்கள், ஷீட் அடுக்கி வச்சுக்கிறாங்க பாருங்கள், கலாய் ஷீட்டுங்க. இந்த என்ட்ரன்ஸு. இந்த பக்கம் வந்து ஸ்கேல் இருக்குதா? ஸ்கேல் இப்போ வியாபாரம் நடந்துகிட்ருக்குது. நம்ம கொஞ்சம் டிஸ்டர்ப் பண்ணாமல் போனோம். இவர் தாங்க முதலாளி, அவர் கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறாரு வீடியோ எடுக்காதீங்கன்ட்டு. இருந்தாலும் நம்ம ரெக்வெஸ்ட் பண்ணிட்டு உள்ளே போகிறோம். அவங்களுக்கு வியாபாரம் நேரத்தில் நம்ம கெடுக்கக்கூடாது. இப்போ தான் காலையில் மணி பத்து மணி ஆகுது. வியாபாரம் நல்லா பீக்கில் இருக்கிற டைமு அவாய்ட் பண்ணுறாரு பாருங்கள். அவர் தான் முதலாளி.
பண்ண முடியாது.
இதை பாருங்கள், எடை வைக்கிறதுக்கு எடுத்துகிட்டு வராங்க,
நம்ம கார் பேடு.
எடை வைக்கிறாங்க. பைப் எடுத்து ஒவ்வொரு பைப்பும் எடை வச்சு தான் பில்லே போடுவாங்க. பாருங்கள், இப்போ எம்எஸ் பைப்பு எடை வச்சுட்ருக்குறாங்க.
இடம் போட பசங்க பசங்க குடிமை
இது ஷீட் ரேக்குங்க, சைஸ் வாரியாக வச்சுருப்பாங்க. ஆறு அடியிலேருந்து நம்மளுக்கு ஹையஸ்ட்டு வந்து இருபத்தி ரெண்டு அடி வரலும் கிடைக்கும் நம்ம கடையில். வெரைட்டி ஆஃப் கலர், எந்தெந்த கலர் வேணுமோ அது. இப்போ ப்ளூ ஷீட் மட்டும் அடுக்கி வச்சுருக்காங்க. இது உள்ள இது அப்படியே திரும்பினீங்கனாக்கா இது வந்து போல் நட்டு போல் நட்டு செக்ஷன். இது ஸ்க்ரூ, போல்டு, நெட்டு, பேரிங்ஸு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாம் இந்த ரேக்கில் இருக்கும். இதை தாண்டி உள்ளே போனீங்கன்னா G I sheet, bare sheet, bend sheet, அதுக்கப்புறம் அப்படியே இந்த ரைட்டில் திரும்பினீங்கனாக்கா மெஸ்ஸு, வெல்டு மெஸ்ஸு சைஸ் வாரியாக இருக்கும். அது கொஞ்சம் உள்ளே போனீங்கன்னாக்கா Kerala type material, Kerala roofing sheet இல்லைங்களா, அது வந்து லெஃப்ட் சைடில் இருக்கும். இது கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கொஞ்சம் மெஸ்ஸு வச்சுருக்காங்க, அங்கே இடம் பத்தாமல். இது இந்த லெஃப்ட் சைடு வந்து கேரளா டைப் ஷீட்டு இருக்கிற இடம். இப்போ நான் காட்டிகிட்டு இருக்கிறது வந்து mesh, weld mesh, weld mesh section இது. அப்படியே ஷீட் ரேக்கிங் பின்னாடி இருக்கும். அதுக்கு அடுத்தபடியாக இங்கே உள்ளே வந்தீங்கன்னாக்கா த்ரீ எம்எம் திக்னஸ்ஸுலேருந்து ஸ்டார்ட்டு. வெளியே வந்து அதுக்கு கம்மியாக இருக்கும். இங்கே வந்து த்ரீ எம்எம்லேருந்து அப் டு டென் எம்எம் வரலாம் பிளேட்ஸு அந்த செக்ஷன் இது ரைட்டில். அப்படியே இங்கே உள்ளே வந்தீங்கன்னாக்கா ஜிஐ ஷீட் ரேக் இது. ஜிஐ ஷீட் ரேக்கு இப்போ இடம் இல்லாமல் கீழே பைப்பெல்லாம் போட்டிருக்காங்க. நான் பைப் மேலே தான் இப்போ நடந்து வந்துட்டுருக்குறேன். இந்த பக்கம் அப்படியே வந்தீங்கன்னாக்கா கலரிங் ஷீட்டு, இந்த ஜிஐ ஷீட் ரேக் இது. இதிலே வெரைட்டியாக இருக்கும், சைஸ் வாரியாக இருக்கும், அப்படி திக்னஸ் வாரியாக இருக்கும். அப்படியே உள்ளே வந்தீங்கன்னாக்கா இது பைப் ரேக் இது. இந்த பைப் ரேக்கில் ரவுண்டு பைப்பு, ஸ்கொயர் பைப்பு இருக்கும். அந்த ரவுண்ட்லேயும் வந்து ஜிஐ தனியாக, எம்எஸ் தனியாக, தனித்தனியாக இருக்குங்க. இதுதான் இந்த கடையினுடைய லாஸ்ட் எண்டு. இன்னும் அடுத்து பின்னாடி கொஞ்சம் இருக்குது, நம்ம போகிறதுக்கு வழி இல்லை இப்போ. இந்த கடையினுடைய தனிச்சிறப்பு என்னென்னா ஸ்பெஷாலிட்டி, இன்றைய இரும்பு நிலவரம் ரேட்டு, இன்றைய விலை நிலவரம், தகுடு எவ்வளோ, பைப்பு எவ்வளோ அப்படின்றது ஸ்க்ரீனில் நம்மளுக்கு ரோலிங் ஆகிட்டு போயின்னே இருக்கும். நம்மளே பார்த்துக்கலாம். இன்றைக்கி புளு ஷீட் எவ்வளோ, ஜிஐ ஷீட் எவ்வளோ, பெண்டு ஷீட் எவ்வளோ, ஒரு கிலோ எவ்வளோ, பத்தடி ஷீட் எவ்வளோ அப்படின்னு விலாவாரியாக வந்து நம்மளுக்கு ஸ்க்ரீனில் வந்து போயிட்டே இருக்கும். அதை நம்ம டெய்லி டெய்லி பார்த்துக்கலாம். அதை பார்த்துட்டு நம்மளே அந்த பில்லில் வந்து நம்மளுக்கு சந்தேகமாக வராது. நியாயமான விலையை போடுவாங்க, தரமான பொருளாக இருக்கும், லோக்கல் மெட்டீரியலாக இருக்காதுங்க. நல்ல தரமான பொருளாக இருக்கும், நியாயமான விலையாக இருக்கும். இதுதாங்க இந்த கடையினுடைய சிறப்பு. உங்கள்கிட்ட பேசிகிட்டு இருக்கிற நான் ஒரு ஃபேப்ரிகேட்டர் தான். என்கிட்ட நிறைய பேர் கேட்பாங்க, எங்கே மெட்டீரியல் எங்கே எடுக்கலாம், நீங்கள் எங்கே எடுக்கிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. சரி, இதையே ஒரு வீடியோவாக போட்டுடலான்னு சொல்லிட்டு தான் இந்த கடைக்கு வந்து இதெல்லாம் உங்களுக்கு காமிச்சு வீடியோ போடுறோம். பொருள் மிகவும் தரமாக இருக்கும், விலையும் நியாயமாக இருக்கும். நானும் எங்கள் மெட்டீரியல் இங்கே தான் எடுப்பேன். நானும் பொருள் இங்கே எடுக்கிறதுனால தான் உங்களுக்கு ரெக்கமெண்ட் பண்ணுறேன். ஒருத்தர் வந்து ஒரு கடையை அவ்வளோ சீக்கிரம் ரெக்கமெண்ட் பண்ண மாட்டாங்க. நான் அப்படியே ரெக்கமெண்ட் பண்ணுறேன்னாக்கா அந்த கடையினுடைய நம்பிக்கை தான், தரம் தரம் நிரந்தரம் எப்பவுமே இந்த கடைக்கு. இதை பாருங்கள், இப்போ நான் செய்துட்டு இருக்கிறது இந்த கடையில் எடுத்த ஷீட்டு தான் இது. G I sheet, weightless, three five thickness இது. ஒரு குடோன் ஒன்று போட்டோம், சோலார் கம்பெனி அது, சோலார் இது கம்பெனி. அதுக்கு போட்ட இடத்த தான் எடுத்து போடுறேன் நான். இந்த கடையில் எடுத்தது தான் இது. உங்களுக்கும் இதே மாதிரி M S pipe, G I pipe, M S angle, L angle, square rod, round rod, அப்புறம் roofing sheet, plain sheet, bend sheet, Kerala type sheet, இந்த மாதிரி எந்த மாதிரி ஷீட்டாக இருந்தாலும் உங்களுக்கு தேவைனாக்கா கண்டிப்பாக இந்த கடைக்கு வாங்க. பொருள் நல்லா தரமாக இருக்கும், விலையும் ரொம்ப நியாயமாக இருக்கும். கண்டிப்பாக நம்பி வரலாம். நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க. இதுதான் நான் சொல்கிற மந்திரம். தங்களின் பொன்னான நேரத்துக்கு நன்றி. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன். நான் உங்கள் WELD PUGAZH. தொடர்புக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். அதான் கடை நம்பரு, அது கான்டாக்ட் பண்ணுங்கள். எந்த விவரமாக இருந்தாலும் அங்கேருந்து சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் நம்ம பர்ச்சேஸ் பண்ணலாம். அடுத்த நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.